ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களானது எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது அப்படின்றதான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இந்த பதிவுல நம்ம ரிஷபராசி நேர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப கவர்ச்சிகரமாகவும் தங்களை வந்து அழகுபடுத்தி காட்டுக்கிறதுல ரொம்ப வல்லவர்களாகவும் வந்து இருப்பாங்க. ஸோ பேசிய ஆளை வந்து மடக்கிடுவாங்கங்க. அப்படிப்பட்டவங்க தான் இவங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் உணர்வுகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதாவது குடும்பத்துக்காக அதிக அளவு சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு ரிஷபராசி நேர்களை வந்து சொல்லுவாங்க. நிறைய விட்டு கொடுத்து போவாங்க. குடும்பத்தினுடைய நலனுக்காக சின்ன வயசுலேருந்தே வந்து பாடுபட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேர்களாக நீங்கள் யாராவது இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன்னா அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் உங்களுக்கானது தாங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்ததே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு லக்கியஸ்ட் இயர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆண்டாக தான் வந்து ஆரம்பமாகி இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் கடந்து வந்துட்டோங்க. இப்போ எட்டாவது மாதத்தில் அடியெடுத்து வச்சுருக்கோம். இந்த எட்டாவது மாதத்தில் அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களானது முழுமையாக உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, மேலும் இந்த நாட்கள் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய டைம் அப்படின்னே சொல்லலாங்க. சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் உங்களுக்கு இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாருன்னு பாருங்களேன், குருவோட வந்து சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ சுக்கிரனே வந்து தனக்காரகன் தான். குரு பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு சிறப்பு மிக்கவர். இவங்க ரெண்டு பேருமே ஒரு சுப கிரகங்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு பக்கபலங்க. அதாவது இதன் மூலமாக குடும்பத்தை வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும், எதிர்காலத்தை பற்றிய கனவுகள் எல்லாம் உங்களுக்கு இப்போ உருவாகுங்க. மிகப்பெரிய தொழில் தொடங்குறதுக்கான யோகம்லாம் கூட இருக்குது. இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் இணைந்து இருக்கிறது தான். இந்த சுக்கிரன் குரு இணைவு இருக்கும் பொழுது கண்டிப்பாக பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளானது நடக்குங்க. சுக்கிரனை ராசி அதிபதியை பெற்றிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுக்கிரனே வந்து அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு இது எல்லாத்துக்கும் காரணியாக இருக்கக்கூடிய கிரகம்தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா முகம், பேச்சு வசீகரம் இது எல்லாமே அதிகமாகும். எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் முயற்சியில் வந்து இப்போ இறங்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக முயற்சிகள் அனைத்துமே வந்து கைகூடி வரக்கூடிய நேரம் தாங்க. ஸோ நிறைய முயற்சிகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமானதாக தான் இருக்குது.
அதனால் கண்டிப்பாக எந்த ஒரு முயற்சியுமே வந்து நீங்கள் கைவிட்டுறாதீங்க, தொடர்ந்து செய்யுங்க. முக்கியமாக சொல்லப்போனால் இந்த டைமில் நிறைய ஒப்பந்தங்கள்லாம் நீங்கள் வந்து கையெழுத்து போடுவீங்க. நிறைய அக்ரிமெண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து தொழில் ரீதியாகவும் இருக்கலாம், இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ரீதியாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நிறைய வந்து ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனாலுமே இவ்வளோ வேலைகள் கிடைக்கிது அப்படின்னு நீங்கள் ஒரு இடத்துல சந்தோஷப்பட்டாலுமே கூட கண்டிப்பாக ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை வந்து அதிகமாக வந்து கொடுக்கணுங்க. ஏன்னா இந்த டைமில் ஆரோக்கியம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகளை வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. முக்கியமாக ரொம்ப நெருங்கினவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆலோசனைகள் இப்போ கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக யாரையுமே வந்து நம்ம வேண்டாம் அப்படின்னு எடுத்தறியக்கூடாது, அவங்கள நம்ம பகச்சிக்கவும் கூடாது. ஏன்னா ஏதாவது ஒரு சமயத்தில் அவங்களுடைய உதவி நமக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும் கண்டிப்பாக. அது மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த டைமில் யாராவது ஒருத்தங்களுடைய சஜஷன் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு பிடித்தமானவங்களோட நீங்கள் ஆலோசனைகளை வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நிறைய பயணங்களும் வந்து நீங்கள் செய்வீங்க. இந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்களில் ஈடுபாடுகள் வந்து குறையலாம். ஸோ நீங்கள் அடிக்கடி வெளியில் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் குடும்பத்தில் உங்களால் நேரத்தை வந்து செலவிட முடியாமல் போகலாம். குடும்ப உறுப்பினர்களோட வந்து பேச முடியாமல் போகலாம். சொல்லப்போனால் தாம்பத்திய வாழ்க்கையிலலாம் குறைபாடுகள்லாம் ஏற்படலாங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஏற்படும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த டைமில் ரிஷபராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியமானது. ஸோ அவங்களையும் நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. வயதானவர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்களையும் வசதிகளையும் செய்து கொடுக்கறது உங்களுடைய கடமை. அதனால் அதையும் வந்து தவறாமல் வந்து செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சூரிய பகவானுடைய பயிற்சியானது நடந்துடும். அதாவது சூரியன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு வந்து நுழையக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் சூரிய பகவானுடைய தாக்கமும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும், செல்வம் வந்து சேரும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அதிர்ஷ்டகரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த வரிசையில் ரிஷபராசிக்காரங்களும் அந்த அதிர்ஷ்டத்தை வந்து பெறக்கூடிய ஒரு டைமிங்காக தான் இந்த டைம்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களும் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அதாவது இந்த டைமில் புதன் பகவான் கடகராசியில் வக்ர நிவர்த்தி வந்து அடைய போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சூரியன் வேற தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்து போகிறாரு. இதனால் உருவாகக்கூடிய இந்த ஆதித்ய யோகம் அப்படின்றது தான் உங்களை மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற பாதையை நோக்கி வந்து கொண்டு போக போகுதுங்க. ஸோ ரிஷபராசி நேயர்கள் இது வரைக்கும் இழந்து வந்த குடும்ப மகிழ்ச்சி, சமூக மதிப்பு, மரியாதை இது எல்லாமே வந்து அதிகரிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். நிறைய நன்மைகள் வந்து உங்களுக்கு நடக்கும். நன்மைகளை பொறுத்த வரைக்கும் நிறைய அதிகரிக்க ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலுமே உங்களுக்கு பாதிப்புகளை வந்து கொடுக்க போகிறது கிடையாது. ஆனாலுமே கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மங்களகரமாகவே வந்து அமைய போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நல்ல காலம் நல்ல நேரம் அப்படின்றது கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டுங்க, வேலையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவலையப்படாமல் வந்து களத்தில் இறங்குங்க. ஏன்னா வெற்றி உங்களுக்கு மட்டும்தான் வந்து கிடைக்க போகுது.
ஸோ பத்து பேர் சூழ்ந்திருந்தாலுமே கூட ரிஷபராசி நேயர்கள் பயப்படாமல் வந்து காரியத்தில் இறங்குங்க. ஏன்னா உங்களுக்கு நேரம் காலம் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனைகளுமே வந்து ஏற்பட போகிறது கிடையாது. அப்படியே மீறி உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டாலுமே கூட அதை சமாளிக்கக்கூடிய திறமையும் இந்த டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது வேற என்ன தேவை? எத்தனை பேர் இருந்தாலும் போட்டிக்கு தயாராகிக்கோங்க. நல்ல வெற்றிகளானது இருக்க போகுது. பணியிடமும் அப்படிதாங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா எல்லாருடைய ஆதரவு எல்லாருடைய அன்பும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதுவே பார்த்தீங்கன்னா உங்களை சிறப்பாக வந்து செயல்பட வைக்கும். வணிக வர்த்தகங்கள் செய்யக்கூடிய ரிஷபராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய டார்கெட் என்னவோ அதை நீங்கள் இந்த டைமில் நிச்சயமாக வந்து அடைஞ்சிடுவீங்க. ஸோ வியாபார யுத்திகள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அதை பற்றி நீங்கள் புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நுணுக்கங்களை எல்லாம் வியாபாரத்தில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த டைமு நீங்கள் தாங்க சிறப்பான ஒரு டார்கெட் அச்சீவராக இருக்க போகிறீங்க. கண்டிப்பாக வந்து இந்த நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த மாதிரியான இலக்குகள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய உழைப்பில் என்றைக்கும் வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, தன்னுடைய சொந்த முயற்சி, கடினமான உழைப்பு, என்னால் முடியும் அப்படின்ற வரைக்குமே உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு ரிஷபராசினியர்களை வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அப்படியே தாங்க உங்களுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியே தான் இந்த டைமில் கடினமான உழைப்பை வந்து கொடுக்க போகிறீங்க. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் இப்படி எல்லாருடைய சப்போர்ட்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் இந்த டைமில் ஒரு சில விஷயத்தில் வந்து நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதாவது எந்த விதமான முழுமையான அந்த விஷயத்தை பற்றின ஒரு அனுபவமோ ஒரு அறிவோ இல்லாமல் முதலீடு சார்ந்த விஷயங்களில் வந்து இறங்கிடாதீங்க. தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் முதலீடுகள் செய்யும் பொழுது அந்த விஷயத்தில் மிகப்பெரிய நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முதலீடு தொடர்பான விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு பாருங்கள், அதுவே போதுமானதாக இருக்கும். இந்த காலகட்டங்கள் மேலும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா முன்னோர்கள் வந்து உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய முதலீடுகள் தாங்க. ஸோ உங்களுடைய அப்பா அம்மா வந்து செய்திருக்கலாம், இல்லைன்னா உங் அவங்களுக்கு முன்னோர்கள் மூதாதையர்கள் இருக்காங்கன்னா அவங்க செய்து வச்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வழி வழியாக வரக்கூடிய முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு லாபமானது இப்போ வந்து கிடைக்க போகுது. ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலைகளில் தான் உருவாகி இருக்குது. ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களுக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாமே கட்டாயமாக வந்து நடக்க இருக்குங்க. ஸோ அதுவும் ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களானது உருவாக போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் இன்னுமே வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா உடல் ஆரோக்கியம்தான். முன்னாடி சொன்ன மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதயம் மற்றும் இது சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு உருவாகலாம். அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. இந்த ஆரோக்கியத்தை மட்டும் நீங்கள் நல்லபடியாக வந்து சமாளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா போதும், எல்லாமே வந்து சிறப்பாக கிடைக்கும். தொழிலையும் நல்ல ஒரு லாபம் இருக்குது. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதற்கான யோகங்களும் வந்து அமையும். ஸோ தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கக்கூடிய டைமிங்காக ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதி நாட்களானது இருக்க போகுது.
அடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படி இருக்குது, ரிஷபராசி நேயர்கள் மேலும் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றிலாம் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.